அவர் கான்ஸ்டன்ட், அவர் அப்படியே தான் இருப்பார். ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கும் போது எப்படி இருந்தாரோ அதே தேவன் தான் இன்றைக்கும் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நாளை நம்மை வழிநடத்த போகிறார். முற்றுமுடிய ரட்சிக்க போகிறவர் அவர்தான். ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். ஆதியாகமத்தில் ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருந்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக தேவன் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ஆபிரகாம் அழைக்கிறார். எங்கேருந்து அழைக்கிறார் அப்படி அப்படின்னா ஒரு புறஜாதியிலிருந்து, கர்த்தரை அறியாத ஒரு இனத்திலிருந்து தேவன் என்ன பண்ணுறாரு, அந்த மனுஷனை தேர்ந்தெடுக்கிறார். அவர் தேர்ந்தெடுக்கும் போது வாக்குத்தத்தம் பண்ணுறாரு பாருங்க. ஆதியாகமம் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார் பாருங்க. ஆபிரகாம் அழைக்கும் போது என்ன பண்ணுறாரு, அவன் புறஜாதின ஒரு மனுஷன், இருளில் இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறாரு, வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது என்ன பண்ணுறாரு, ஒரு நம்பிக்கை அவனுக்கு கொடுக்குறாரு. அவனுக்கு ஒரு ப்ராமிஸை கர்த்தர் கொடுக்குறாரு, ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்குறாரு, ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. என்ன நம்பிக்கை? நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ப்ராமிஸ் அவர் பண்றாரு. நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வா, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குறேன், உன் பேரை பெருமைப்படுத்துறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை நான் ஆசீர்வதிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள்ள என்ன பண்ணும், ஆசீர்வதிக்கப்படுங்கிற நம்பிக்கையை கொடுக்குறாரு. அந்த நம்பிக்கையை அவன் பிடிச்சு கொண்டு என்ன பண்ணான், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் என்ன பண்ணான், புறப்பட்டு போனான்.
தன் சொந்த பந்தம் இன ஜந்துக்கள் எல்லாமே அங்கே தான் இருக்கிறாங்க. தான் சிறு வயது முதல் என்ன பண்ணுறான், அங்கே தான் இருக்கிறான். திடீர்னு வந்து ஒரு கடவுள் நீ வெளியே வா அப்படின்னும் போது வெளியே போகிறான். ஆனால் அவனுக்குள்ள ஒரு ட்ரஸ்ட்டை, ஒரு ப்ராமிஸை கொடுத்து தான் கூப்பிட்றாரு. நிச்சயமாக அந்த ப்ராமிஸை அவர் காப்பாற்றுவார்னு ஒரு சின்ன நம்பிக்கையை வைக்கிறான். நம்பிக்கையை வச்சு புறப்பட்டு போனான். அந்த நம்பிக்கையே அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, அவனுக்குள்ள ஒரு விசுவாசமுள்ள ஒரு சந்ததிகளுக்கு தகப்பனாகிற அளவுக்கு அவருடைய நம்பிக்கை வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு விருட்சம் போல வளர்ந்து விட்டது. ஆமென். விருட்சம் போல வளர்ந்து விட்டது. ஆபிரகாமுக்கு தேவன் அழைப்பு கொடுக்கும்போது அவனுக்கு பிள்ளையே கிடையாது. ஆனால் அவர் என்ன வாக்குத்தத்தம் பண்றாரு? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. ஒன்றுக்கு கூட வழி இல்லை. ஆனால் அவர் கொடுக்குற வாக்குத்தத்தம் எப்படி? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆமென். கர்த்தர் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் சூழ்நிலையை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களால் கற்பனையே செய்து பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவார்? பெரிய காரியங்களை செய்து உங்களை நடத்துவார். ப்ராமிஸ் பண்ணி வெளியே கொண்டு போகிறாரு. கொண்டு போயிட்டு அவர் சொல்கிறாரு ஏழாவது வசனத்தில், கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஆறாவது வசனம், ஆபிரகாம் அந்த தேசத்தில் சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமீபமூட்டவன் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அந்த தேசத்திலே இருந்தார்கள். கானான் அப்படிங்கிற ஒரு தேசத்தை கர்த்தர் வந்து கொடுக்கறதுக்கு சித்தமான, பாலும் தேனும் ஓடுகிறமான தேசத்தை கர்த்தர் கொடுக்க சித்தமாயிட்டார் இல்லையா? பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தை உனக்கு தருவேன் அப்படின்னு கர்த்தர் சொல், உனக்கு இந்த உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் அப்படின்னு அவன் அந்த இடத்துல இருக்கிறான். கர்த்தர் சொல்கிறாரு, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நான் என்ன பண்ணுவேன், கொடுப்பேன் அப்படின்னு வாக்கு பண்ணுறாரு. உன் சந்ததிக்குன்னா என்ன? உன் சந்ததியில் பிறக்கிற ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, அந்த வழியாக வருகிற, அந்த கோத்திரத்தின் வழியாக வருகிற அந்த சந்ததிக்கு சுதந்திரத்து இந்த தேசத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். கர்த்தர் தாம் சொன்னபடியே என்ன பண்ணாரு? செய்து முடித்தார். நானூற்று முப்பது வருஷம் கழிச்சு, எத்தனை வருஷம்? நானூற்றி முப்பது வருஷம் கழிச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க? எகிப்தை விட்டு புறப்பட்டு நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் வந்து சோதிக்கப்பட்டு, விசுவாசத்தில் யார் நல்லா உறுதியாக இருக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணாங்க? கானான் தேசத்தை சுதந்திரித்தாங்க.
பாருங்க, ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணினார். வாக்கு பண்ணினபடியே அவனுக்கு ஒரு பிள்ளையை தந்தார். பிள்ளையை தந்தது மட்டும் இல்லாமல் அவனுடைய சந்ததியை விருத்தியடை செய்தார். பிற்பாடு இந்த கானான் தேசத்திலிருந்து எகிப்துக்கு எழுபது பேராக போனவங்க திரும்பி எகிப்தை விட்டு இஸ்ரவேலுக்கு திரு கானான் தேசத்துக்கு திரும்ப வரும்போது ஆறு லட்சம் புருஷர்கள், அவங்க கிளம்பும்போது புருஷர்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர் இருந்தாங்க. இப்போ கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் ஃபிஃப்டி பர்சன்ட் நிறைவேறிடுச்சு. கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் ஐம்பது பர்சன்ட் நிறைவேறிடுச்சு. இன்னும் ஐம்பது பர்சன்ட் என்னென்னா, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இந்த வாக்கு தத்தம் மிகப்பெரிய வாக்கு தத்தம். இந்த பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன் சந்ததிக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படும். அதாவது உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு மாபெரும் தரிசனத்தை, ஒரு வாக்கு தத்தத்தை ஆபிரகாமுக்கு தேவன் கொடுக்கிறார். ஆபிரகாமே வந்து அவருடைய நாளைக்கான வாஞ்சியாய் இருந்தான். அந்த அளவுக்கு ட்ரஸ்டபுளான தேவன், ஒர்த்தபுளான தேவன். ஆமென். நீங்கள் வைக்கிற நம்பிக்கையை அவர்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வைக்க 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 உங்களுடைய விசுவாசம் ஒரு விருட்சம் போல, ஒரு ஆலமரம் போல உங்களுக்குள்ள அதீத வேர் பற்றி நீங்கள் உறுதியாக நிற்பீர்கள். கர்த்தரை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் நம்பிக்கையை அவர்கிட்ட இருந்து எடுக்க மாட்டீங்க. உங்கள் நம்பிக்கையை அவர்கிட்ட இருந்து எடுக்க மாட்டீங்க. நாளுக்கு நாள் விருத்தி ஆவீங்க. ஆபிரகாம்ங்கிற ஒரு தனி மனுஷனை அழைச்சிட்டு என்ன பண்ணுறாரு இப்போ? விசுவாச கூட்டங்களுக்கு தகப்பனாக ஆபிரகாமை தேவன் மாற்றிவிட்டார். ஆமென். ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து, ஒரு இருளிலிருந்து தேவன் வெளிச்சத்திற்கு அழைத்து கொண்டு வந்து வாக்குத்தத்தம் பண்ணி அந்த வாக்குத்தத்தத்தை என்ன பண்ணுறார்? அவர் நிறைவேற்றுகிறார். கர்த்தரை நீங்கள் நம்பி வரலாம். மோசே பாருங்க, ஃபஸ்ட்டு வரும்போது வந்து ரொம்ப தடுமாறிட்டு வந்தார். நான் ஒரு திக்குவாயன், ஆ மந்த நாவு உள்ளவன், நான் எப்படி எகிப்தையே ஆண்டு கொண்டிருக்கிற அந்த பார்வோன்கிட்ட நான் போய் எப்படி பேசுறது? நம்பிக்கை இல்லை. ஒரு சின்ன நம்பிக்கையை கர்த்தர் மேலே வைக்கிறான். வச்சுட்டு போகிறான். போகும்போது அவர் சொல்கிறாரு, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. நம்பிக்கையை வச்சுட்டு அவர் சொல்கிறபடி போகிறான். கடைசியில் என்ன ஆகுறான்? எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கூட்டு வந்துடுறான். கானான் தேசத்தை வரைக்கும் அவனுக்கு, அதாவது அந்த வனாந்தரத்துக்கு போகிறதுக்கு வரைக்கும் கூட்டு வந்துடுறான்.
கூட்டு வந்துட்டு என்ன பண்ணுறான்? கர்த்தரையே பார்க்குறான். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாக்கியம். தன்னை அழைத்த தேவனையே அவன் பார்த்து அவருடைய பிரசன்னத்தில் மூழ்கி போகிறான். எத்தனை நாள் போச்சுன்னே தெரியல. நாற்பது நாள் இரவும் பகலும் உபவாசமாக இருக்கிறான் அவன். கர்த்தருடைய சன்னிதானத்தில் பேசிட்டே இருக்கிறான். அவர் சொல்லிட்டே இருக்கிறாரு, இவன் கேட்டுட்டே இருக்கிறான். ஒரு சிநேகிதனை போல, ஒரு சொந்தக்காரனை போல, ஒரு தகப்பன் பிள்ளை பேசுகிறது போல பேசிக்கிட்டே இருக்கிறான். அப்படி கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கீழே இறங்கி வரும்போது அவனுடைய முகத்தினுடைய பிரகாசம் வெளிப்பட்டதுனால ஜனங்களெல்லாம் நீங்கள் வந்து முக்காடு போட்டுக்குங்க அப்படின்னு, முக்காடு போட்டுட்டு என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிடுறாரு. நீங்கள் ஒரு சிறு நம்பிக்கையை கர்த்தர் மீது நீங்கள் வைங்க, அவர் சொல்கிறபடியெல்லாம் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் பார்த்துறாத விதத்தில், நீங்கள் கண்டிராத விதத்தில் உங்களை அவர் அபரிமிதமாக நடத்தி செல்லுவார். பல தடைகள் வரும், ஆனால் உங்கள் நம்பிக்கை யார் மேலே இருக்கணும்? கர்த்தர் மேலே இருக்கணும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து கர்த்தர் மேலே நம்பிக்கை இல்லை. யார் மேலே நம்பிக்கை இருந்தது? சாப்பாட்டு மேலே, எகிப்தினுடைய அந்த வெங்காயம் பூண்டு கறி அந்த மேலே இருந்துச்சு. கர்த்தர் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் மோசேக்கு வந்து பாருங்க, கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சா அப்படி, கர்த்தரை பின்தொடர்ந்தபடி, அவர் சொல்றதெல்லாம் செஞ்சா அப்படி, கடைசியில் அவன் சரீரத்தை கூட பிசாசு கிட்ட தேவன் விட்டு கொடுக்கல. சண்டை போடுறான், அவன் சரீரத்தை எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு சண்டை போடுறான். ஆனால் தேவன் என்ன பண்ணல? மோசேக்கு விட்டுவே கொடுக்கவே இல்லை. தேவனே அடக்கம் பண்ணார். இது வரைக்கும் மோசே கல்லறை எங்க இருக்குதுன்னு தெரியாது, கர்த்தர் அடக்கம் பண்றாரு. நீங்க அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சு அவர் சொல்றபடியெல்லாம் செஞ்சா அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான அவர் இருப்பார். அதனால தான் வேதம் சொல்றது, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை தேடுங்க, அவர் மேல விசுவாசமா இருங்கன்னு சொல்றார். நீங்க ஒரே ஒரு விஷயம், ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று, ஆயிரம் பேர் சொல்றாங்க இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க, கொஞ்சம் கொஞ்சம் சுவைச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பிடிவாதமாக நிற்கிறீங்க, ம் அவனால சாப்பிட மாட்டேன்.
ஆனால் எப்பயோ ஒரு தடவை அந்த பிரியாணியை லைட்டாக கொஞ்சம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்நாள் முடிகிற வரைக்கும் அந்த பிரியாணியோட சுவையை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அதே போல தான் கர்த்தரை நீங்கள் ருசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அவர் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்ச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அவர் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறத நீங்கள் குறைக்க மாட்டீங்க. அந்த நம்பிக்கை குறையவே குறையாது. அந்த ருசி அடங்கவே அடங்காது. அது நாளுக்கு நாள் இன்னும் அதிகமாய் பெருகி கொண்டே இருக்கும். ஆமென். ட்ரஸ்டபுளான ஒரு நபர். ஆமென். பாருங்க, நான் ஆப்ர ஆபிரகாமை விட நான் மோசேவை ரொம்ப என்ன பண்ணேன் அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணேன். இந்த வசனத்தெல்லாம் படிக்க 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 அந்த யாத்ராகமத்தெல்லாம் படிக்கும் போது அப்படியே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தர் வந்து அவன் கேட்குறான், ஆண்டவரே நான் உம்மை பார்க்கணும் அப்படின்னும் போது, ஓகே நான் என் தயவையெல்லாம் உனக்கு முன்பாக நான் கடந்து போக பண்ணுவேன், அந்த கண்மலையில் போய் நில்லு, நான் உனக்கு குறிக்கிற அந்த மலையில் போய் நில்லு, நான் கடந்து போவேன், நீ என்னை காண்பாய் அப்படின்றாரு. எவ்வளோ ஒரு நல்ல தெய்வம் இல்லை. கர்த்தரை இவ்வளவு சமீபமாய் பெற்ற வேறே ஜாதி எது? அவரை பின்பற்றும் போது, அவர் அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவர் பின்னாடி போகும்போது கஷ்டம் வரும், போராட்டம் வரும், வேதனைகள் பெருகும், எல்லாமே இருக்கும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய மனம் சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷத்தினால் நிறைந்து இருக்கும். காரணம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை. சங்கீதம் இருபத்தி மூணு அழகாக சங்கீதக்காரன் பாடியிருப்பான். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு குறைவில்லை, நான் தாழ்ச்சி அடைவதில்லை. எனக்கு முன்பாக ஆயிரம் தேவைகள் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கும்போது, கர்த்தர் என் தேவனாய் இருக்கும்போது எனக்கு எதிலுமே குறைவில்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வெளியே கொண்டு போகிறாரு. கொண்டு போகும்போது அவங்க கிட்ட பொண்ணுடைமை வெள்ளியுடைமை இதெல்லாம் இருந்துச்சு, ஆட்டுக்கடாக்கள் எல்லாமே இருந்துச்சு. வனாந்திரத்தில் என்ன பண்ண முடியும்? மன்னாவை வரவழைக்கிறாரு, காடைகளை வரவழைக்கிறாரு, அவங்களுக்கு எப்படி எப்படி சாப்பிடணும்னு தோணுதெல்லாம் அப்படியெல்லாம் கொடுக்குறாரு. தண்ணி வேணும்னு கேட்கும்போது கண்மலையை பிளந்து தண்ணி கொடுக்குறாரு. கசப்பான தண்ணீரை மதுரமாக்குகிறார்.
வழியே இல்லைன்ற இடத்துல செங்கடலை பிளந்து தேவன் என்ன பண்ணுறாரு? வழியை கொடுக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு வழி. உங்கள் கண்ணுனால பார்ப்பீங்க, யாரை தேடலாம், எங்கே உதவி கேட்கலாம், யார்கிட்ட போயிட்டு கே இது பண்ணலாம், இப்படி தான் உங்களுடைய கண்கள் நோக்கி இருக்குமே தவிர வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குகிறவரை நோக்கி பார்க்கறதில்ல. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் பாருங்க. தன்னை எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கூட்டு வரார், தங்களை கூட்டு வராரு. கூட்டிகிட்டு வரும்போது அவர் தான் கூட்டு வந்தார், நம்முடைய தேவைகளை அவர் சந்திப்பாருன்ற நம்பிக்கை இல்லாமல் மோசேக்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. எகிப்தில் சவக்குழி இல்லைன்னு சொல்லிட்டா எங்களை வனாந்தரத்துக்கு கூட்டு கொண்டு வந்தீங்க, வனாந்தரத்தில் நாங்கள் சாகிறதுக்காக எங்களை கூட்டு வந்தீங்க, முறுமுறுக்கிறாங்க. ஆனால் அவங்க முறுமுறுப்பெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுறாரு? சந்தோஷமாக மாற்றுறார், துதிக்கும்படி செய்கிறார், தேவைகளை சந்திக்கிறார். அப்போது நம்முடைய ட்ரஸ்ட்டை நம்ம கர்த்தர் மீது வைக்க வேண்டும், நமது நம்பிக்கையை. நீங்கள் எவ்வளோ மழை போன்ற பிரச்சனைகளோடு நீங்கள் இருக்கலாம். நீங்கள் சொல்லலாம் உங்கள் பிரச்சனையை மழைக்கு நீங்கள் ஒப்பிடலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு இருக்குது தெரியுமா, மழை போடுற பிரச்சனை அவ்வளோ பாரம் என்ன அமுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சிம்பிளாக ஒரே ஒரு சொல்கிறாரு, என்கிட்ட வா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்துல நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவரே உங்களை என்ன பண்ணுவார்? ஆதரிப்பார். சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சு சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வழியை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க. ஒரு நல்ல வேலை வேணுமா? கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்துருங்க, நல்ல வேலையை கர்த்தர் தருவார். திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்களா? நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரை கர்த்தர் தருவார். அவசரமாக நீங்களாக ஒரு முடிவை எடுக்காதீங்க. ஒரு நல்ல வீட்டை, ஒரு இடத்த வாங்க போகிறீங்களா? ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நல்ல இடத்த தருவார். பிரச்சனையே இல்லாத ஒரு இடத்த கர்த்தர் தருவார். உங்களை சுற்றி சத்துருக்கள் இருக்கிறார்களா? உங்களை சுற்றி உபத்திரவப்படுத்துறவர்கள் இருக்கிறார்களா? உங்களை சுற்றி உங்களை சபிக்கிறவர்கள், உங்களை நிந்திக்கிறவர்கள் இருக்கிறார்களா? ஒன்றும் பண்ணாதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் போயிட்டு அமர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அவங்க உங்கள் வழியில் சமாதானமாக மாறும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் மேலே உங்கள் ட்ரஸ்ட்டை வச்சிட்டிங்கன்னா அவர் உங்களை கைவிடவே மாட்டார்.
நீங்கள் அவரை தேட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென். என்னை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதிலும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். உன்னை கண்மணியைப் போல நான் பாதுகாப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா உங்களை கண்ணின் மணியை போல பாதுகாக்கிறார். ஒரு தகப்பனை போல உங்களை சுமந்து கொண்டு போகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, மனுஷன் மீது நம்பிக்கை வைத்து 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 சோர்ந்து போனாயோ, இன்றைக்கு நீ வைக்கிற அந்த நம்பிக்கையை கர்த்தரிடத்தில் வை. அந்த நம்பிக்கையை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரனாக இருக்கிற அவர் மீது உன் நம்பிக்கையை வை. அவர் மீது நம்பிக்கை வைத்து உன் வழியை அவரிடத்தில் ஒப்புவித்து எல்லா காரியத்தையும் அவர் உனக்கு வாய்க்க செய்வார். சோர்ந்து போகாதே, கலங்காதே, திகையாதே. அவரே உன் நம்பிக்கையாக இருக்கட்டும். அந்த நம்பிக்கை ஒரு விருட்சம் போல வளர்ந்து விசுவாசமாக மாறும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். தேவன் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆபிரகாம் தேவன் மீது நம்பிக்கை வைத்து தான் போ புறப்பட்டு போகிற இடம் என்னதென்று தெரியாமல் புறப்பட்டு போனான். கர்த்தர் அவனை அவ்வளவு விதமாய் ஆசீர்வதித்தார். மோசே போ மோசே அவன் கர்த்தர் மீது அந்த நம்பிக்கை வைத்து புறப்பட்டு போனான். ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசியாய் கர்த்தருடைய கர்த்தருடைய முகத்தை காண்கிற ஒரு ஸ்லாக்கியத்தை அவன் பெற்றான். முகமுகமாய் தேவனோடு பேசுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டான். கடைசியில தன்னுடைய சரீரத்தையும் கூட தேவன் விட்டு கொடுக்காமல் அவரே அடக்கம் பண்ணினார். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு உன்னையே நீ கேள்வி கேட்க நீ முட்டாளாக்கிக்காத. கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நீ நம்பு, விசுவாசி. அவரை உன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள், ஆண்டவராக ஏற்றுக்கொள். உன் வாயினாலே அவரை அறிக்கை செய்து உன் சொந்த இரட்சகராக அவரை நீ ஏற்றுக்கொள்.
அவர் மீது உன் நம்பிக்கையை வை. உன் வாழ்க்கை அபரிவிதமான ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ள கடந்து போகும். பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், சூழ்நிலைகள் மாறலாம், நடுக்கடலில் தத்தளிக்கிறது போல உன் வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் இயேசு உன் பக்கத்தில் இருக்கிறாரு. அவர் உன் நம்பிக்கையாக இருக்கும்போது, அவரிடத்துல உன் நம்பிக்கையை வைக்கும்போது, எவ்வளோ பெரிய சூறாவளி காற்று உன் மீது பட்டாலும் நீ கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல அவர் உன்னை கொண்டு போய் சேர்ப்பார். நம்பிக்கை அவர் மீது வை, மனுஷன் மேலே வைக்காத. நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று அவர் சொல்லி இருக்கும்போது நீ ஏன் நம்ம நாசியில் சுவாசம் உள்ள மனுஷன் மீது நம்பிக்கை வைக்கிற? கர்த்தர் மீது வை. எனக்கு ஒரு தேவை இருக்குதுன்னு மனுஷனுக்கிட்ட ஃபஸ்ட்டு ஓடாத, கர்த்தரிடத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிச்சுட்டு போ. உனக்கான தேவையை கர்த்தர் கிருபை செய்வார். மனுஷருடைய கண்களில் தயவு கிடைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். சோர்ந்து போயிடாத. உன்னுடைய மன மகிழ்ச்சி முழுவதும் கர்த்தராக இருக்கட்டும். உன் சந்தோஷம் முழுவதும் கர்த்தராக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நீ நினச்சதை விட, நீ நினைச்சு பார்க்காத உயரத்தில் கர்த்தர் வைப்பார். ஆமென். சோர்ந்து போயிடாத. நம்பிக்கையை கர்த்தர் மேலே வை. யார் யார் மேலேயும் வச்சு ஏமாந்துட்ட பரவாயில்ல, கர்த்தர் மேலே வை. சின்ன நம்பிக்கை அவர் மேலே வை. போக போக அந்த நம்பிக்கை விருட்சமாக உனக்குள்ள வேர்பற்றி நிற்கும். ஜெபிப்போம். கர்த்தாவே, நாங்கள் வாசிக்கப்பட்ட தியானித்த ஒவ்வொரு வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அந்த விசுவாசம் எங்களுக்குள்ள ஆழமாக இருக்கட்டும். உம் மீது நம்பிக்கை வைக்கிறோம். நீர் எங்களை நடத்த வேண்டிய விதத்தில் எங்களை நடத்தும், போஷிக்க வேண்டிய விதத்தில் எங்களை போஷியும். நீரே எங்களுடைய மேய்ப்பராய் இருந்து, யெகோவா ஈரேவாய் இருந்து எங்களை நீர் நடத்தி செல்லுங்க ஐயா. நீர் எங்களை நடத்தி செல்லும். எங்களுடைய வழி உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பாரங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் இளைப்பாறும்படி கர்த்தர் நீர் உதவி செய்யும். எங்களுடைய தேவைகளை கர்த்தர் நீர் பார்த்து கொள்ளும். எல்ஷடாய் நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். யெகோவா நிசியாய் வெற்றி சிறந்தவராய் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீர் எங்களோடு கூட இரும், எங்களோடு நீர் வாரும். கர்த்தாவே, எங்களை புரோஜனம் உள்ளவர்களாக எங்களை நீர் மாற்றும். நீர் அப்படியே மாற்றினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை என்னுடைய நம்பிக்கையை உமது உம் மீது நான் வைக்கிறேன். நீர் அந்த நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள பாத்திரராய் இருக்கிறீர். கர்த்தாவே, எங்களுடைய நம்பிக்கை இன்னும் அதிக அதிகமாய் வளர, எங்கள் முகங்கள் வெட்கப்படாதபடிக்கு எங்களுடைய முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணும். நீர் அப்படியே பிரகாசிக்க பண்ணினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, தீமைக்கு தீமை செய்யாமலும் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கிற இந்த பழைய பிரமாணத்தின்படி அல்ல, உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள் என்று சொன்னீரே. எங்கள் சத்துருக்களையும் சிநேகிக்கிற ஒரு இருதயத்தை மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா காரியத்தையும் எல்லா தேவைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பாதுகாத்து கொள்ளும், ஆசீர்வதியும். இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்துதலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கூட நிலைத்திருப்பதாக. ஆமென்.